ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா சிதம்பரம் தொகுதி மக்களுக்கு ஒரு பெண்மணி முக்கியமாக வெளியிட்டிருக்கிற ஒரு வீடியோ தான். thirumavalavan அவர்கள் பேசிய ஒரு வீடியோவை பகிர்ந்து அந்த பெண்மணி பேசுகிற வீடியோ இணையதளத்தில் வைரல் ஆயிட்டு இருக்கு. சிதம்பரம் தொகுதி மக்கள் கண்டிப்பாக ஓட்டு போடுவதற்கு முன்பு இந்த வீடியோவை பார்த்துவிட்டு சிந்தித்துவிட்டு செயல்பட வேண்டும். கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு வந்துருங்க.
அனைவருக்கும் வணக்கம். விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் திரு தொல் thirumavalavan ஒரு மேடை பேச்சில இந்து கோவில்களை இழிவுபடுத்தும் விதமாக பேசுறாரு. அதை கொஞ்சம் பாருங்க.
இப்படி கட்டியிருந்தா, கும்பா கட்டியிருந்தா அது மசூதி, உயரமா கட்டியிருந்தா அது வந்து தேவாலயம், நிறைய அசிங்கமான பொம்மைகள் எல்லாம் இருந்தால் அது கோவில்.
எப்படி யாராக இருந்தாலும் தன்னுடைய மதத்தை மதிக்கக்கூடிய நபர்கள் பிற மதங்களையும் மதிப்பார்கள், நேசிப்பார்கள். அது ஏன் இந்து கோவில்கள் மட்டும், இந்து மதம் மட்டும் குறிவைப்பதன் காரணம் என்ன? இப்படிப்பட்ட நபர்களுக்கா நமது வாக்கு? சிந்தியுங்கள், வாக்களியுங்கள். வாழ்க பாரதம், வளர்க தமிழகம்.
கண்டிப்பாக இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த நேரத்தில் thirumavalavan அவர்கள் வந்து என்னென்ன பண்ணிட்டு இருக்காரு பார்த்தீங்கன்னா, சிதம்பரம் நடராஜர் கோவிலில் தரிசனம், அங்கு என்னென்ன ஹிந்து கோவில்கள்லாம் இருக்கோ, என்ன பிரபலமான கோவில்கள்லாம் இருக்கோ, சிதம்பரத்திலிருந்து அரியலூர் வரைக்கும் நடுவில் உள்ள அனைத்து கோவில்களிலும் நம்ம thirumavalavan அவர்கள் வந்து போயிட்டு சாமி கும்பிடுவார், பூஜை பண்ணுவார். அங்கு உள்ள பிராமணர்கள் ஐயர்களுக்கெல்லாம் நிதி கொடுப்பார், பரவாயில்ல வச்சுக்கிங்க அப்படின்னு நல்லா தாஜா பண்ணுவார். அதான் எலெக்ஷன் முடிஞ்சு வெற்றி பெற்றதுக்கப்புறம் அவர் என்னென்ன பண்ணார் தெரியுமா? அதுதான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருக்கீங்க. தொடர்ந்து ஹிந்துக்கள் மீது, ஹிந்து கடவுள்கள் மீது, ஹிந்து தெய்வங்கள் மீது இவருடைய தாக்குதல் மிக மோசமான தாக்குதலாக இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் சிதம்பரம் தொகுதிக்கு இவர் 10 ஆண்டுகளுக்கு இவர் வந்து எம்பியாக இருந்திருக்காரு. இவர் எம்பியாக இருந்து ஒரு நல்லது கூட சிதம்பரம் தொகுதி மக்கள் வந்து பெற்றது கிடையாது. ஒரு இடத்துல கூட இவர் பேரில் ஒரு பஸ் ஸ்டாண்ட் இல்லைங்க, ஒரு கக்கூஸ் கூட இவர் பேரில் வந்து கட்டினது கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு பெயரை தான் இந்த சிதம்பரம் தொகுதியில், நாடாளுமன்ற தொகுதியில் வந்து thirumavalavan அவர்கள் வாங்கியிருக்காரு. எந்த முகத்தை வைத்துக்கொண்டு இவர் வந்து ஓட்டு கேட்க வராருன்னு தெரியல. தயவு செஞ்சு சிந்தித்து ஓட்டு போடுங்க. நம்ம ஜாதிக்காரரு அப்படின்ட்டு ஜாதி பார்த்து ஓட்டு போடாமல் உங்களுக்கு என்ன, உங்கள் வாழ்க்கை தரத்தை முன்னேற்ற இவர் என்ன பண்ணியிருக்காரு, நீங்கள் பொருளாதாரத்தில் கல்வியில் முன்னேற இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சிந்திச்சு பொன்னான வாக்குகளை செலுத்துங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முக்கியமாக சிதம்பரம் தொகுதி மக்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். தயவு செய்து thirumavalavan அவர்களுக்கு ஓட்டு போடாதீர்கள் அப்படின்னு நான் வெளிப்படையாகவே சொல்கிறேன். இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.